Hi friends, good evening. Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி துணிங்களை துவைச்சி iron பண்ணாமல் போடுறது அப்படின்றது தான் இன்றைக்கி விலாகாக பார்க்க போகிறோம். அண்ட் நிறைய டிப்ஸ் அண்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி கிச்சன் விலாக் கிடையாதுங்க, கண்டிப்பாக என்னுடைய ரொட்டீன் விலாக் மட்டும்தான். நிறைய டிப்ஸும் கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 டேஸாக துவைக்காமல் வச்ச துணி தாங்க. எவ்வளவு சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த பெட்ஷீட் வந்து நேற்று நம்ம அவுட்டிங் போனனால விரிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனோம். ஸோ அது ஒரு எக்ஸஸாக இன்றைக்கி ஆட் ஆகிட்டு, பட்டு குழந்தைங்களுக்கு 3-4 ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு 3 3 6 ட்ரெஸ்ஸு ப்ளஸ்ஸு யூனிஃபார்ம்ஸ் அந்த மாதிரி சேர்ந்தனால எவ்வளோ செட்ஸு ரெடி ஆகிருக்கு பாருங்கள் துவைக்கிறதுக்கு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா நான் ஆட்டோமேட்டிக் மிஷின் இருந்தனால என் ஹஸ்பண்ட் ட்ரெஸ் அதில் போட்டுட்டேன். ஏன்னா அது தன்னால் துவைச்சி கொடுத்துரும். குழந்தைங்க துணி நிறைய இருக்கிறனால இதில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நார்மல் மிஷின் பக்கம் நான் வந்துட்டேன். அப்படியே எடுத்துக்கிட்டு குழந்தைங்க துணி எப்போவுமே நம்ம துணியோடு சேர்த்து போடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம துணியில் நிறைய ஜேம்ஸ் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு அது உடனே எஃபெக்ட் பண்ணும். அண்டு நம்ம கிச்சன் கிட்டலாம் போய் நிற்கிறனால நம்ம ட்ரெஸ்ஸில் நிறைய ஆயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு எப்போவுமே நான் தனித்தனியாக போட்டு துவைப்பேங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் மிஷினில் லோட் பண்ணிவிட்டு ஒரே சவுண்டாக இருக்குது, டிராஃபிக் சவுண்டாக என்னென்னு வந்து எட்டி பார்த்தா நம்ம காம்பவுண்ட்லேருந்து மேலேருந்து தொழுகைக்கு போயிட்டு எல்லோரும் க்ரௌடு அப்படியே நவந்துட்டுருக்காங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு சவுண்டா அப்படின்ட்டு ஓகேன்ட்டு அங்கேருந்து ஸ்கிப் ஆகி ஒரு பக்கம் நவந்து வந்தேன்னா அங்கே பார்த்தீங்கன்னா செருப்பாக விட்டு குவிஞ்சு கிடந்தது என் வீட்டில். உண்மையிலேயே எங்கள் வீட்டுக்கு செருப்புக்கு குறை இல்லைன்னு சொல்லாங்க. ஏன்னா குழந்தைங்க பார்த்ததெல்லாம் கேட்ட உடனே வாங்கி தர்றது நம்ம மிஸ்டேக் தான் சொல்லணும். சரி ஓகே என்ன செய்யறது, போட்டுட்டு போயிட்டாங்க பிள்ளைங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்க வச்சுக்கிட்டே இருந்தேன். குழந்தைங்க ஸ்கூல் போனாலும் வேலை ஓய மாட்டுது, வீட்டில் இருந்தாலும் வேலை ஓய மாட்டுது. என்ன தான் செய்ய நம்ம லேடிஸுங்க தெரியலைங்க. ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நானும் ஃபாலோ பண்ணுறேன். உண்மையங்க ஸ்கூல் போயிட்டால் கூட நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். வீட்டில் இருந்தேன்னா குழந்தைங்க டென்ஷன் தான் படுத்துவாங்க, அங்கங்கே போட்டு களைச்சி போடுவாங்க எல்லாத்தையும். சரின்னு உள்ளே வந்து பார்த்தா பாப்பா என்ன கழிச்சு போட்டிருக்கான்னு பார்த்தா பொறுப்பாக உட்காந்து எழுதிட்டு இருந்தா. சின்ன பாப்பா என்ன பண்ணுறான்னு எட்டி பார்த்தா சொப்பு வச்சுக்கிட்டு விளையாடுவேன், நான் படிக்க மாட்டேன்னா அடி பிச்சு போடுவேன், வா வந்து உட்காந்து படி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு படிக்க எழுத சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆல்ஃபபெட்ஸ் தான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தேன் தமிழில். ஓகேம்மா நான் எழுதுறேம்மா நான் படிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்து கதை விட்டுக்கிட்டே இருந்தா.
கொஞ்ச நேரம் கழித்து அம்மா எனக்கு போர் அடிக்குது நான் படிக்க மாட்டேன்னா அடி பிச்சு போடுவேன் உட்காரு அப்படின்னோடனே உட்காந்துட்டா மறுபடியும். சரின்னு சொல்லிட்டு எதுக்குமா இந்த ஸ்கூலுலாம் வைக்கிறாங்க, டைரெக்டாக நம்ம காலேஜ்லாம் படிக்காமல் வேலைக்கு போக முடியாதா அப்படின்னு என்கிட்ட ஒரு பெரிய கொஸ்டின் கேட்டான். ஸோ அது வாய்ஸ் எனக்கு இரிட்டேஷனாக இருந்தனால ஒரு மாதிரி சைடில் வாய்ஸ்லாம் இருந்தது. ஸோ அந்த டினாய்ஸ் கட் பண்ணுறதுக்கு பதில் ஃபுல்லாகவே கட் ஆகிடுச்சுங்க. அதனால தான் நான் அவள் பேசுனதை டைரெக்டாகவே சொல்லிட்டேன். உண்மையிலேயே குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. படிக்கிறது அவளுக்கு ஆர்வம் தான். ஆனால் ஆர்வம் வந்துருச்சுன்னா எப்போ படிப்பான்னு பார்த்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் தான் நோட்டு புக் எடுத்துகிட்டு உட்காருவா எனக்கு சொல்லித்தான்ட்டு. பட் இன்றைக்கி நான் பகலில் உட்கார வச்சிருந்து கொஞ்சம் அவளுக்கு இரிட்டேட்டாக தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். வேக வேகமாக ஒரு வழியாக எழுதி முடிச்சிட்டா. நான் சொன்ன மாதிரி சொல்லி சொல்லி எழுது பாப்பா 5 5 டைம்ஸ் அப்படின்னோடனே எழுதிட்டா. சரி நீ எழுதிட்டு இரு, நான் போய் அடுத்த வேலைக்கு போகிறேன்ட்டு துணியெல்லாம் துவைச்சி அலசி வச்சுட்டேன். ஸோ லாஸ்ட்டாக கம்ஃபர்ட் ஊற்றி ஒரு முக்கு முக்கி எடுக்கணும் இல்லையா, ஸ்மெல்லு வர்றதுக்காக நல்லா மணமாக இருக்கும் வாசனையாக இருக்கும்ன்ட்டு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட்லாம் எங்கெங்கே இருந்தது, வெறும் சோப்பை போட்டு துவை துவைன்னு துவைச்சி கொடுப்பாங்க, அதை தான் நம்ம போட்டுட்டு போவோம். பட் இந்த காலத்தில் தான் எதெல்லாம் விற்கிதோ அதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம மாறிட்டோம்னு நினச்சிக்கிட்டு அப்படியே அலசி ஒரு பக்கமாக கம்ஃபர்ட்லேயும் போட்டு எடுத்து எல்லாத்தையுமே ட்ரையர் பண்ணிகிட்ருக்கேன். 3 பார்ட்டாக துவைச்சேன். ஸோ 3 பார்ட்டாக ட்ரையர் பண்ணிடலாம், ரொம்ப போட்டோன்னா நம்ம ட்ரையர் சுத்தமாக ஆகாமல் போயிடக்கூடாதுன்ட்டு கரெக்டாக போட்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு வழியாக அதையும் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்கிப் ஆகி நவரலான்னு பார்த்தா எடுக்க எடுக்க துணி வந்துக்கிட்டே இருந்தது. சரி எப்பாடா இது வரைக்கும் போதும் போட்டுருந்துன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே துணி துவைச்சிட்டு அலாரம் அடிச்சுது மிஷினில். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறதுக்குள்ளே மிஷின் தன்னாலே ஆஃப் ஆகி கிடந்தது. அப்புறம் ஓப்பன் பண்ணி க்ரில் எடுத்துகிட்டு வந்துட்டு சுவிட்சும் ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து நம்ம காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் நல்லாவே ட்ரையர் பண்ணியிருக்குங்க. உண்மையிலேயே மனுஷர்கிட்ட ஹெல்ப் கேட்குறத விட இந்த மாதிரி மிஷின்களே எவ்வளோ நம்மளுக்கு உதவியாக இருக்குன்னு நினச்சிட்டு அந்த டைமில் யோசிச்சுக்கிட்டே எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் யாராவது ஒருத்தவங்க கூடயே இருக்க மாட்டாங்களா அப்படின்னு தோணுங்க பெரியவங்க. ஏன்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் நம்மளுக்கு ஒருத்தவங்க ஆறுதலாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பேச்சு துணைக்காவது தான் சொல்லுங்களேன். அந்த மாதிரி யாருக்குமே இந்த காலத்தில் அமையிறது இல்லைங்க. உண்மையிலே எங்கள் அம்மாலாம் இருந்தாங்கன்னா என் கூடயே இருப்பாங்க. என்னவோ என்னுடைய சேட் டைம் எங்கள் மம்மி என்னை விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கேன். சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து வந்து துணியெல்லாம் எடுத்து காய போட்டுக்கிட்டே இருந்தேன்னா பாப்பாவும் ஒரு வழியாக நான் எழுதி முடிச்சிட்டேன்ட்டு உள்ளே போயிட்டாங்க. வெயில் ஓவர் ஆகிடுச்சு, நீயும் உள்ளே போ பாப்பான்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு துணிங்க எடுத்து காய போட்டுகிட்டு இருந்தேன். நல்லா இப்படி போடும்போதே நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ் இல்லாமல் உதறி நல்லா காய போட்டுட்டேன்னா துணிங்க நீட் அண்ட் லுக்காக இருக்குங்க. நான் எப்போவுமே எடுத்துகிட்டு போய் குமிச்சு போட மாட்டேன். எப்போவுமே துணி காய வச்சு குமிச்சு போட்டேன்னா சுருக்கம் விழுந்துடும். ஸோ நான் அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு எப்படின்னு தெரியும் அயன் பண்ணாமல் எப்படி ட்ரெஸ்ஸை போடுறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கேருந்து பார்த்தேன்னா அந்த மேகங்கள் அழகாக இருந்ததுங்க. ட்ராயிங் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்களேன். அது என்னுடைய பில்டிங்கும் சேர்த்து அந்த நேச்சுரலான பேக்ரவுண்டு சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இந்த மாதிரி இயற்கையை பார்க்குறது ரசிக்கிறது பிடிக்கும். ஒரு பக்கம் நேற்று வச்ச தலையில் பூ வாடாமல் இருக்குன்னு நினச்சா கொஞ்ச நேரத்தில் அடிக்கிற வெயிலில் கருகருன்னு ஆயிட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க தலையில் பூ வாடலைன்னா மாமியார் அப்படி பூ போல் பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு. எனக்கு காலையில் வரைக்கும் வாடவே இல்லை. இப்போ வெயிலில் இருந்தோடனே அப்படியே கருப்பாயிட்டு. ஆனால் என்னுடைய பேட் சைடும் எங்கள் மாமியாரும் இல்லைங்க. இந்த சைடும் அம்மா இல்லை, அந்த சைடும் அம்மா இல்லை. என்ன செய்ய, நம்ம குழந்தைங்க தான் நம்மளுக்கு துணை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஒரு வழியாக எல்லா துணியும் ட்ரையர் பண்ணி காயவும் வச்சுட்டேங்க. நல்லா அடிக்கிற வெயிலில் 1 ஹவர்லேயே காஞ்சிரும் அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் டயர்டாக இருந்தனால ஈவினிங் போல் தான் நான் வந்தேன் எடுக்கிறதுக்கே. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா காய போட்டு கிளிப்புங்களும் குத்தி விட்டுட்டேன். அடிக்கிற காற்றுக்கு பறந்து போயிடக்கூடாதுன்ட்டு 2 ரோப்பு ப்ளஸ் அந்த சைடு 2 ரோப்பு, 4 ரோப் அளவுக்கு துணியை சேர்த்து வச்சுருக்கேன்னா எனக்கே ஷாக்கிங்காக ஆயிடுச்சு. 2 ஹவர்ஸ் கிட்ட ஆயிட்டுங்க இந்த துணி துவைக்கிற வேலையே. மேலே வந்து துணி காய போட வசதியாக இருக்குது, என்னமோ எல்லாத்துக்குமே வசதியாக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து கிச்சன் கிட்ட ஷிங்கு கிட்ட போய் பாத்திரம் கழுவலான்னு நின்னேன். உடனே மணி பிளான்ட்டு என்ன இன்னும் வந்து கண்டுக்கலையேன்னு சொன்ன மாதிரி இருந்தது. இதோ வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஓடி போய் நேற்று வாங்கின அந்த கப்பு எடுத்துகிட்டு வந்து அதில் வாட்டர் ஃபில் பண்ணி இந்த மணி பிளான்ட்டை உனக்குன்னு வாங்கின்னு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தேன். இதில் வச்ச உடனே அவனுக்குன்னே அது ரெடி பண்ண மாதிரியே இருக்குது பாருங்களேன், எவ்வளோ லுக்காக. எத்தனை பேருக்கு இந்த மணி பிளான்ட்டோட ஜாடி அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் அதில் எடுத்துகிட்டு வந்து ஒரு அழகான செம்பருத்தி பூ வச்சா சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி பூக்களை, நாளைக்கு வீடியோவில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன, துணி துவைச்சதோடையா நம்ம வேலை முடியும். கிச்சன் கிட்டே போனால் அங்கே மணி பிளான்ட்டை கவனிச்சுட்டு வெளியே வந்தேன் மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணலான்னு. தண்ணியாக ஊற்றி வராண்டா ஃபுல்லாக இருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வைப்பர் போட்டு எல்லாத்தையும் ரப் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
தொடப்பத்தை தள்ளுறதை விட நம்மளுக்கு வைப்பர் வச்சு தள்ளுனா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியுமேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செடிங்களுக்கும் டைம் ஆகிடுச்சு, தண்ணி ஊற்றலையேன்னு சொல்லிட்டு வாளியில் பிடிச்சி ஆல்ரெடி வச்சுருந்தேன் ஜில்லுன்னு, சூடாக ஊற்றக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய செடி காஞ்சியும் போயிட்டுங்க வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு. அப்புறம் எல்லா செடிக்கும் அங்கேயும் இங்கேயும் தாவி தாவி கொஞ்சம் கொஞ்சமாக செடிங்களுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு இருந்தேங்க. இப்படி தாங்க நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வேலை எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். உண்மையாக வேலைக்கு கூட போயிடலாம் போல். நம்ம வீட்டில் இருந்தோன்னா அந்தந்த பொருள் எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இல்லைன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்க முடியாது. அது ஹவுஸ் ஒய்ஃப் கிட்ட கேட்டு பாருங்களேன் உண்மையான்ட்டு, கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 8 அடுக்கு மல்லி அழகாக பூத்திருந்தது செடியில். பரவாயில்ல, டெய்லி ஒன்றுன்னு பூத்துட்ருக்கு என் தலைக்காகவே. நாளைக்கு 8 அடுக்கு மல்லி பூக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆமாம், இது வந்து 6 அடுக்கு, நாளைக்கு பூக்கக்கூடியது 8 அடுக்குன்னு நினைக்கிறேன். வாசனை சொல்லவே முடியலங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு புளியே இந்த மணம்னா நிறைய பூ பூத்தா எப்படி இருக்கும். அடுத்தது அடிக்கிற வெயிலுக்கு தொண்டெல்லாம் காஞ்சி போயிட்டு உடனே வந்து லெமன் புதினா இஞ்சி தட்டி போட்டு லெமன் ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். அதாவது லெமன் மின்ட் ஜூஸு குடிச்சிட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு கிச்சன் கிட்ட சமையல்லாம் முடிச்சிட்டேங்க. ஒரு வழியாக சமையல்லாம் சாப்பிட்டு குளிச்சுட்டு கொண்டுட்டு ரெஸ்ட்டும் எடுத்து ஈவினிங் போல் ஆச்சு. எல்லா துணியும் நின்னே மடிச்சிடலான்னு பார்த்தேன், காற்று மடிக்க விடுதுன்னுங்க. பாருங்கள் செடியெல்லாம் எந்த அளவுக்கு அசையுதுன்ட்டு. ஓகேன்ட்டு உட்காந்தே மடிச்சிடலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து துணியை ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கிட்டே இருந்தேன். போட போட மாளவே மாட்டுது. ஒரு வழியாக போட்டுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இன்றைக்கி நம்ம அயன் பண்ண மாதிரி மடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போதாங்க நம்ம இந்த மாதிரி மடித்து நல்லா பதிகிற மாதிரி கையை வச்சு அப்போதைக்கு அப்பயே அந்த சூடாக இருக்கும் பார்த்திங்களா காஞ்சி வெயிலில், அந்த டைம்லேயே நம்ம ஃபோல்டு பண்ணி கையிலேயே அப்படியே தடவி வச்சிங்கன்னா அந்த மடிப்பும் அயன் பண்ண மாதிரி இருக்கும், சுருக்கமும் இல்லாத அளவுக்கு இருக்கும். பாருங்கள், நான் மடித்த துணியை எதுலையாவது சுருக்கம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். சூப்பராக அயன் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். குழந்தைங்க யூனிஃபார்மும் அப்படி தான் நான் ரப் பண்ணி வச்சுடுவேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அன்னக்கூடலை நான் அப்படியே மடித்து மடித்து எடுத்து வச்சு கலையாமல் எடுத்துகிட்டு போய் வச்சிட்டேன்னா அயன் பண்ண மாதிரியே இருக்குங்க. நீங்களும் இந்த ட்ரிக்ஸை பயன்படுத்தி பாருங்கள். எப்போவுமே துணி காய வச்சுட்டு 2 நாள் கிடக்கட்டும் 3 நாள் கிடக்கட்டும், இல்லை ஒரு அப்புறம் சாயங்காலம் மடிச்சுக்கலாம் நைட்டு மடிச்சுக்கலாம்னு நினச்சா மடிச்சும் ஆகாது. அந்த துணியும் குப்பை மாதிரி சொல்லுவாங்களே, குவிஞ்சி அப்படியே மூட்டை மூட்டையாக சுருங்கி போயிருக்கோங்க. தயவு செய்து துணியை துவைச்சி காஞ்சிடுச்சுன்னா ஒன்று கொடியிலேருந்தே எடுக்கும்போது மடிச்சிருங்க, இல்லை இப்படி எடுத்து போட்டு மொத்தமாக மடிச்சிருங்க.
குழந்தைங்களுக்கு யூனிஃபார்மு அண்டு கர்ச்சீஃபு இன்னர் எல்லாமே இப்படி செட் செட்டாக மடித்து வச்சிட்டேன்னா ஸ்கூலுக்கு போகும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி செய்வீங்களா இல்லை தனித்தனியாக வச்சுருப்பீங்களான்னு சொல்லுங்கள். பிள்ளைங்களுக்கு கர்ச்சீஃபு எல்லாமே செட்டாக ஒவ்வொரு யூனிஃபார்ம்லேயும் வச்சுட்டேன்னா காலையில் என்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. என்னுடைய கிச்சன் வேலைகளை பார்ப்பேன். அதுக்கப்புறம் என்ன, துணி காயப்போட ஹெல்ப் பண்ணது யார்? இந்த கிளிப்பும் தானே. அந்த கிளிப்பை சில பேர் அப்படி அப்படியே பரப்பி போட்டு வச்சுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஒரு ரூபா இருந்தாலும் அது வேல்யூபிளான மணின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். அது போல் தான் இந்த கிளிப்பும் நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுதுன்னு அதை எடுத்து பத்திரப்படுத்தி ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் மடித்து வச்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு ரூம் பக்கம் வந்துட்டேன்.
ஒரு கிளாஸ் அரிசி கழுவி போடுறா.
அப்புறம் என்ன, அதை எல்லாத்தையும் எடுத்து ஒழுங்குபடுத்தி அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். சில துணிங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பெரிய பெட்ஷீட்டாக எடுத்து அப்படியே கவர் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா டெய்லி நம்ம பெருக்கும் போது அந்த டஸ்ட்டு போய் உடனே எஃபெக்ட் ஆகி அதில் உட்காந்துரும். நம்ம போடும்போது ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது இல்லையா? அதனால் கீழே வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம கபோர்டில் வச்சுருவோம். ஸோ க்ளோஸில் இருக்கும், எந்த டஸ்ட்டும் ஆகாது. பட் இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக அதை ஒரு குறையாக நினைக்காம சந்தோஷமாக நினச்சி அதையும் ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பாப்பா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் ஓரளவு எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். என் ட்ரெஸ்ஸு, பாப்பா ட்ரெஸ்ஸு எல்லாமே யூனிஃபார்ம்லாம் தனியாக. அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, ஈவினிங் போல் ஆயிடுச்சு. சரி ரெடி ஆகிட்டு டக்குன்னு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கணும், நாளைக்கு ஸ்கூல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு லஞ்ச் ப்ரிப்பேருக்காக போய் மார்னிங் வாங்க டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு பாப்பாவை பத்திரமா இருங்கன்னு சொல்லி கிளம்பிட்டேன் மார்க்கெட்டுக்கு. அவ்வளோதான், மார்க்கெட் கிளம்பி வாங்கிட்டும் வந்துட்டேங்க. இதுதான் வாங்கினேன் பிள்ளைங்களுக்கு ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ்க்கு வெஜிடபிள்ஸ் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இத்தோட இந்த விலாக் முடியுதுங்க. இந்த விலாக் போரிங்காக இருந்ததா இல்லை நல்லா இருந்ததான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு இது போல் வீடியோ ஏதாவது டிப்ஸ் அண்ட் ஷேர் பண்ணணுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறை நிறைவுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னுடைய வீடியோவில் நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இது போல தாங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வேலை எப்போவுமே ஓயவே ஓயாதுன்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் நம்மளுடைய லைஃப் எப்படின்னா ஒரு ரன்னிங் லைஃபாக மட்டும்தான் இருக்குது. ஒரு வேலையை எடுத்தோன்னா செயின் போல் கோத்து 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 லைனாக வந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வேலையாக. நம்ம தான் அதை பார்ட் பார்ட்டாக பிரித்து செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம்.
நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்றது எனக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வேலைக்கு போய் அடுத்தவங்களுக்காக உழைக்கிறத விட நம்ம ஃபேமிலிக்காக எவ்வளோ வேலை செய்கிறோமேன்று சந்தோஷம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட எண்டுக்கு வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.